வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலையில் சுற்றுலா பயணிகளை சஃபாரி அழைத்துச் சென்ற வனத்துறை வாகனத்தை காட்டு யானை ஒன்று திடீரென விரட்டியது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் தற்பொழுது மழையின் காரணமாக வனப்பகுதி முழுவதும் சிறிது பசுமையாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக வனப்பகுதிக்குள் காட்டு யானைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் முதுமலையில் சுற்றுலா பயணிகளை அழைத்துச் சென்ற வனத்துறை வாகனத்தை காட்டு யானை ஒன்று திடீரென விரட்டியது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. குளிர்ந்த காலநிலையை அனுபவிக்கவும், வனத்தில் உள்ள பசுமை மற்றும் வன விலங்குகளின் அழகை கண்டு ரசிக்கவும் நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இதனால் காலை, மாலை என்று இரண்டு வேளையிலும் வன விலங்குகளை சுற்றுலா பயணிகள் காண வனத்துறையினர் வாகனங்களில் அழைத்துச் செல்கின்றனர். அப்போது காட்டு யானை, மான்கள், காட்டெருமைகள், புலி, சிறுத்தை புலி உள்ளிட்ட ஏராளமான வன விலங்குகளையும் அரிய வகை பறவைகளையும் கண்டு ரசிக்கின்றனர். இந்த நிலையில் வழக்கம் போல் வனத்துறை வாகனத்தில் சுற்றுலா பயணிகள் வனத்திற்குள் அழைத்துச் செல்லப்பட்டனர். அப்போது வனத்தில் இருந்த குட்டியுடன் இருந்த காட்டு யானையை சுற்றுலா பயணிகள் கண்டனர். மகிழ்ச்சியாக பலரும் வீடியோ எடுத்தபோது வனப்பகுதிக்குள் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற சஃபாரி வாகனத்தை குட்டியுடன் உலவிய காட்டு யானை துரத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிறிது தூரம் துரத்திய யானை பிறகு குட்டியுடன் சென்றுவிட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.